குருவே சரணம். இன்னைக்கு இந்த வாரம் நல்ல மழை காலையிலேருந்து, ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு காரை ஓட்டிட்டு பண்ணைக்குள்ளே வந்த உடனே இந்த பூவை பார்த்த உடனே அத்தனை டயர்டும் போயிடுச்சு. இந்த அதுவும் நல்ல ஒரு அடுக்கு சங்குப்பூ இது. இதனோட டீ வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ இந்த சங்குப்பூ டீயை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கிறாங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கோட ஸ்ட்ரெஸ் போயிடும், ஆங்ஸைட்டி போயிடும், நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். அதனால் வந்து இயற்கையில் இந்த மலர்கள்ல இருந்து நம்ம எடுத்து குடிக்கிற இந்த பானங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். அதனால் ஆரோக்கியமான வாழ்க்கை, இயற்கை விவசாயம், இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான வாழ்க்கை. ஆனால் நம்ம நகரத்தில் இதை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டோம். திரும்பவும் இந்த இயற்கைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் அங்கங்கே நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதனுடைய பர்சன்டேஜ் ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் மக்களே, தயவு செய்து இயற்கை விவசாயத்திற்கும் இயற்கைக்கும் திரும்பி உங்கள் வாழ்க்கையை வாழ பழகுங்க. Thank you.